வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜோதிடம் சார்ந்த ஜாதகம் சார்ந்த விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழ் திரையுலகில் முன்னணி கதாநாயகியாக வலம் வந்த, தமிழ் மொழி மட்டுமல்லாமல் தென்னிந்திய மொழிகளிலும் வட இந்திய அளவிலும் பாலிவுட் வரை சென்று ஒரு சிறந்த கதாநாயகியாக ஒரு சூப்பர் ஸ்டார் என்கின்ற அந்தஸ்தை பெற்ற சிறப்புமிக்க நடிகை ஸ்ரீதேவி அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். நடிகை ஸ்ரீதேவி அவர்கள் 13/8/1963 வருடம் பிறந்து 24 பிப்ரவரி 2018 வருடம் தன்னுடைய 54ஆம் வயதில் இந்த பூவுலகை விட்டு தன்னுடைய உடலையும் நினைவுகளையும் விட்டு சென்றிருக்கின்றார். நடிகை ஸ்ரீதேவி அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகர் மாவட்டம் மீனம்பட்டி என்கின்ற ஊரில் பிறந்திருக்கின்றார். இந்திய திரைத்துறையில் புகழ்பெற்ற நடிகையாக திகழ்ந்தவர் ஸ்ரீதேவி அவர்கள். இவர் 1969 துணைவன் என்கின்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக முருகன், கடவுள் முருகன் வேடத்தில் முதன்முறையாக அறிமுகமாகின்றார். இவருடைய இறப்பிற்கான காரணம் சரியாக தெரிவிக்கப்படவில்லை. பின்னர் இவர் தவறுதலாக நீரில் மூழ்கி சுய நினைவில் இழந்ததன் காரணமாக இறக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இவர் நடிகையாகவும் தயாரிப்பாளராகவும் இருந்திருக்கின்றார். இவர் 1967 வருடம் முதல் 2018 வருடம் வரை கலைத்துறையில், சினிமா துறையில் சிறப்பாக வலம் வந்திருக்கின்றார். இவருடைய தந்தை ஐயப்பன் நாயுடு அவர்கள், தாயார் ராஜேஸ்வரி அவர்கள். இவர் போனி கபூர் என்பவரை 1996 வருடம் திருமணம் செய்து வாழ்ந்திருக்கின்றார். இவருடைய குழந்தைகள், பிள்ளைகள் என்று பார்த்தால் ஜான்வி கபூர் மற்றும் குசி கபூர் ஆகிய இரண்டு பெண் குழந்தைகள் இவருக்கு உள்ளன. அவர்கள் இருவரும் தற்பொழுது சினிமா துறையில் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். இவர் கதாநாயகியாக நடித்த முதல் படம் கே பாலச்சந்தர் அவர்களின் மூன்று முடிச்சு. இந்த படம் 1976 வருடம் திரைக்கு வந்தது. ஆரம்ப காலத்தில் இவர் கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் அவர்களுடன் இணைந்து பல திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி ஆகிய திரைப்படங்களில் நடித்து புகழ்பெற்ற நடிகையாக வலம் வந்தவர். இவர் தன்னுடைய நடிப்பிற்காக தமிழ்நாடு, ஆந்திர மாநில அரசுகளில் சிறந்த நடிகைக்கான விருதுகளை பெற்றிருக்கின்றார். அதேபோல கேரள அரசின் சிறந்த குழந்தை நட்சத்திர விருதையும், 4 முறை பிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் விருதையும், லைஃப் டைம் பிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் விருதையும் பெற்றிருக்கின்றார். தேசிய விருதையும் பெற்றிருக்கின்றார். அதேபோல பாலிவுட் சார்ந்து வட இந்திய அளவிலும் இவர் ஹிந்தி திரைப்படங்களின் மூலமாக நடித்ததற்காகவும் பல்வேறு சிறப்பு விருதுகளையும் பெற்றிருக்கின்றார். இதுவரை 300 படங்களுக்கும் மேற்பட்டு நடித்திருக்கின்றார். கடைசியாக இவர் நடித்த படம் கூட 300வது திரைப்படமே ஆகும். இவர் கலைத்துறையில் ஆற்றிய பணிக்காக இவருக்கு 2013 ஆண்டின் பத்மஸ்ரீ விருது இந்திய அரசால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவருடைய குடும்பம் என்று பார்த்தால் இவர் இளமை காலத்தில் தமிழ்நாட்டில் தான் வசித்திருக்கின்றார். இவர் இயற்பெயர் ஸ்ரீ லட்சுமி தேவி என்கின்ற தன்னுடைய இயற்பெயரை திரையுலகிற்காக சுருக்கமாக ஸ்ரீதேவி என்று மாற்றியமைத்துக் கொண்டார். இவருடைய தங்கை லதா அவர்கள். இவர் தங்கை அவர்களுடைய கணவர் திரு சஞ்சய் ராமசாமி அவர்கள் 1991 வருடம் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் விருதுநகர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இவரது தந்தை ஐயப்பன் நாயுடு அவர்கள் அப்பொழுது தமிழகத்தில் புகழ்பெற்ற முன்னணி வழக்கறிஞராகவும் விருதுநகர் மற்றும் சிவகாசி வட்டாரத்தில் அரசியல் செல்வாக்குமிக்க குடும்பத்தை சார்ந்தவராகவும் இருந்தவர். இவர் தந்தையின் இவர் தந்தை சென்னையில் வசித்த பொழுது ஆந்திர மாநிலம் சித்தூரை சேர்ந்த ராஜேஸ்வரி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர் தாய் ஆந்திர மாநிலம் சித்தூரை சேர்ந்தவராக இருக்கின்றார். இவருக்கு ஸ்ரீலதா என்கின்ற சகோதரியும் இருக்கின்றனர். இவருக்கு ஜூன் 2, 1996ஆம் வருடம் இந்தி திரைப்பட தயாரிப்பாளரான போனி கபூர் அவர்களுக்கும் இவருக்கும் திருமணம் நடைபெற்றது. இவர் பல்வேறு திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் சில முக்கியமான புகழ்பெற்ற படங்களாக கருதப்படக்கூடியது இவர் 1969ஆம் வருடம் முதல் முறையாக குழந்தை நட்சத்திரமாக துணைவன் என்கின்ற படத்திலும், பின்னர் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் போன்ற பல்வேறு முக்கியமான தமிழ் துறைகளில் சாதித்த நடிகர்களுடன் குழந்தை நட்சத்திரமாக வலம் வந்தவர். அதன் அடிப்படையில் நம் நாடு, அகத்தியர் போன்ற படங்களிலும் நடித்திருக்கின்றார். பிறகு முதல் முறையாக கதாநாயகியாக கே பாலச்சந்தர் அவர்களுடைய இயக்கத்தில் மூன்று முடிச்சு என்கின்ற படத்தில் ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன் அவர்களுடன் இணைந்து நடித்தார். பிறகு 16 வயது நிலை, சிகப்பு ரோஜாக்கள், கல்யாணராமன், குரு, ஜானி, வறுமையின் நிறம் சிகப்பு, மூன்றாம் பிறை, போக்கிரி ராஜா, வாழ்வே மாயம், நான் அடிமை இல்லை, இங்கிலீஷ் இங்கிலீஷ், புலி போன்ற தமிழ் படங்களில் நடித்தார். மற்றும் பாலிவுட் சார்ந்து ஹிந்தி படங்களிலும் நடித்து புகழ்பெற்றவராக திகழ்ந்திருக்கின்றார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய தென்னக மொழி படங்களில் நடித்து வரும் புகழ்பெற்ற பின்னர் 1980ஆம் வருடம் தொடக்கத்தில் பாலிவுட் சென்று மிகப்பெரிய வெற்றியும் கண்டார். 1980 காலகட்டத்தில் அவர் நடித்த ஹிந்தி படங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற இந்தியாவின் முதல் பெண் சூப்பர் ஸ்டார் என்கின்ற சிறப்பு பெயரையும் பெற்றார். இவர் ராஜேஷ் கண்ணா, தர்மேந்திரா, மிதுன் சக்கரவர்த்தி, அமிதாப் பச்சன், ரிஷி கபூர், அனில் கபூர், சல்மான் கான், சஞ்சய் தத் ஆகிய பெரும் நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்துள்ளார். மிக நீண்ட காலம் பாலிவுட்டில் இவர் நடித்து வந்தார். 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் நாள் சனிக்கிழமை அன்று இரவு துபாயில் மாரடைப்பு காரணமாக காலமானார் என்று செய்திகள் வலம் வந்தன. பின்னர் வெளியான தகவல் அடிப்படையில், இறப்பு சான்றிதழ் அடிப்படையில் இவர் நீரில் மூழ்கி இறந்ததாகவும் அவருடைய இரத்தத்தில் சுயநினைவு அவர் இழந்து இறந்ததாகவும் கூறப்பட்டது. பின் அவர் உடல் தனி விமானம் மூலமாக மும்பைக்கு கொண்டு வரப்பட்டு அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. இவர் சிறந்த ஓவியராகவும் இருந்தார். இவர் வரைந்த ஓவியங்கள் விற்கப்பட்டு நற்பணிகள் சார்ந்த பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்படுகின்றன. பல்வேறு சிறப்பியல்புகள் கொண்ட ஸ்ரீதேவி அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றன என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீதேவி அவர்கள் நவாம்சம் மற்றும் ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவருடைய பலன்களை விளக்கலாம். ஸ்ரீதேவி 11/8/1963ஆம் வருடம் பிறந்திருக்கின்றார். இவர் செவ்வாய்க்கிழமை அன்று கார்த்திகை 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவருடைய லக்னத்தில் கேதுவும், 3ஆம் இடம் சார்ந்த சுக்கிரனும், 4ஆம் இடம் குருவும் சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய அமைப்பு, 7ஆம் இடம் சார்ந்த ராகுவும், 8ஆம் இடம் இவருடைய லக்னாதிபதி செவ்வாயும், இவருடைய 10ஆம் இடம் சனியும் மாந்தியும் மற்றும் 12ஆம் இடத்தில் புதன் மறையக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். ஒரு சிறப்பான ஒரு நவாம்ச அமைப்பை பெற்றவராக இருக்கின்றார். ஒருவர் கலைத்துறையில் சிறந்த நடிகையாக வலம் வர வேண்டும் என்றால் அவருடைய எந்தெந்த அமைப்புகள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் அவர் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக இருக்க வேண்டும். மற்றும் அவர் ராகு கேது சார்ந்த அமைப்புகள் நன்றாக வலுவாக இருக்கும் பட்சத்தில் அவர் சார்ந்த தசாபுத்தி அமைப்புகள் வலு சேர்க்கும் பட்சத்தில் மற்றும் 4 மற்றும் 9ஆம் இடம் சார்ந்த அமைப்புகள் 4 9 ஒரு சிறு அமைப்பில் சாதிக்க வேண்டும் என்றால் 5ஆம் இடம் 9ஆம் அதிபதி சிறப்பாக இருந்தாலோ அல்லது 5ஆம் இடம் சிறப்பாக இருந்தாலும் நிச்சயமாக அவர்களால் கலைத்துறையில் சிறந்த நடிகையாக நடிப்பாற்றல் மிக்கவர்களாக வலம் வர முடியும். அதன் அடிப்படையில் இவருடைய லக்னாதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, இவருடைய லக்னாதிபதி செவ்வாய் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, 7ஆம் அதிபதியான சுக்கிரன் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும். இவருடைய 4ஆம் இடம் வலுவாக குரு சந்திர யோக அமைப்பை பெற்றிருக்கின்றார். 4ஆம் அதிபதியான சனி 10ஆம் இடத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு நவாம்சம் ஒரு குறிப்பிடத்தக்க நல்ல வலுவான அமைப்பை கொடுத்திருக்கின்றது. ராசிக்கட்டத்தின் அடிப்படையில் முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். ராசிக்கட்டம் சார்ந்து பார்க்கும் பொழுது அவருடைய லக்னத்தில் ராகுவும் 2ஆம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய சேர்க்கை அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருடைய ராகு லக்னத்தில் இருப்பினும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றது. 3ஆம் இடம் புதனும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றது. இவருடைய லக்னாதிபதியே புதன் 3ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். இவருடைய 4ஆம் இடத்தில் செவ்வாயும் 7ஆம் இடத்தில் கேதுவும் 8ஆம் இடம் சார்ந்த சனி வக்ரமாக ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். மற்றும் 10ஆம் இடம் சார்ந்த குரு வக்ரமாக மாந்தியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு. 12ஆம் இடத்தில் இவருக்கு சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடிய சிறப்பான அமோகமான ஒரு கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவர் பிறக்கும் பொழுது சூரிய திசை அமைப்பு பெற்றிருக்கின்றார். ஒரு வருட காலம் 10 மாத இருப்பு சூரிய திசை இருந்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் இவருக்கு நவாம்சம் ஒரு திரைத்துறையில் சாதிப்பதற்கான அம்சம் பொருந்தியவராக 4ஆம் இடம் சிறப்பாக இருந்திருக்கின்றது. மற்றும் 4ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் வரக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும். மற்றும் இவருடைய 9ஆம் அதிபதி 4ஆம் இடத்திலிருந்தே வரக்கூடிய அமைப்பு நவாம்சத்தின் அடிப்படையில் இவர் திரைத்துறையில் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராக எடுத்து காட்டுகின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் அந்த முழுமையான பலன்களை எப்படி இவர் அனுபவித்தார் என்பதை தெளிவாக விளக்கலாம். ராசி கட்டத்தை சார்ந்து பார்க்கும் பொழுது சூரியன் சுக்கிரன் சார்ந்த கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். நல்ல அழகு, தன்னை அழகுபடுத்துவதில் அதிக நாட்டம் கொண்டவராக இருக்கின்றார். அதிக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை பொருந்தியவராக, நிர்வாகத்திறன் பொருந்தியவராக, நல்ல உயர் கற்பனை திறன் பொருந்தியவராக, உயர் இலக்குகள் லட்சியம் பொருந்தியவராக, அன்புள்ளம் கொண்டவராக கிரக அமைப்புகளை பெற்றிருக்கின்றார். மற்றும் இவருடைய 2ஆம் அதிபதியான சந்திரன் 12ஆம் இடத்தில் மறையக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும். மற்றும் இவருடைய 12ஆம் அதிபதியான சுக்கிரன் 2ஆம் இடத்தில் வரக்கூடிய ஒரு பரிவர்த்தனை யோக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இது ஒரு சிறப்பான ஒரு பரிவர்த்தனை யோக அமைப்பு பெற்றிருக்கின்றார். 2ஆம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் சந்திரன் பரிவர்த்தனை அமைப்பு. இவர் லட்சுமி தேவி என்ற பெயர் இவருக்கு சால சிறந்ததாகவே சிறப்பாகவே இருந்திருக்கின்றது. ஸ்ரீதேவி என்ற பெயர் சுருக்கம் ராகு இடையில் வரக்கூடியது. ஸ்ரீதேவி என்ற பெயர் சுருக்கத்துடன் இவர் தன்னை திரைத்துறையில் அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். ராகு சார்ந்த தசாபத்தி அமைப்புகளை இவர் திரைத்துறையில் அறிமுகம் மற்றும் பெரிய அளவு கொடிகட்டி பறப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவருடைய 2ஆம் இடம் என்பது நம்முடைய முகம் சார்ந்த மற்றும் வெளிப்புற அமைப்பை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் இவர் சூரியன் சுக்கிரன் சார்ந்த இரண்டாம் இடம் தன்னை அழகுபடுத்துவதில் அதிகமான நாட்டம் கொண்டவராகும். இதன் அடிப்படையில் சுக்கிரன் இரண்டாம் இடம் சார்ந்து வருவதால் அடிக்கடி பிளாஸ்டிக் சர்ஜரி, தன்னுடைய மூக்கு மற்றும் முகம் சார்ந்த சில ஆர்டிபிஷியல் அமைப்புகளை செயல்படுத்துவதற்கு ராகு லக்னத்திற்கும் 12ஆம் இடத்துக்கும் இடையில் வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இவ்வாறே நாம் மைக்கேல் ஜாக்சன் அவர்களுடைய ஜாதகத்தை முன்பு விளக்கியிருக்கின்றோம். அவருடைய இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பே அவர் முகம் சார்ந்த தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுத்தது. இவருக்கு 2 மற்றும் 11ஆம் சார்ந்த பரிவர்த்தனை யோகமான அமைப்பே இவர் திரைத்துறையில் சாதிப்பதற்கு மிக முக்கியமான காரணமாகும். அதேபோல இவருடைய குடும்பம் வேற்று மாநில அமைப்பை தொடர்புடைய இவருடைய தந்தை தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருப்பினும் தாய் வேற்று மாநிலம் போன்ற வேற்று மாநில அமைப்புகள் மற்றும் இவர் பாலிவுட் வரை சென்று தமிழ் மொழியில் மட்டுமல்லாமல் தென்னிந்திய அளவிலும் வேற்று மாநிலங்களிலும் இவர் சாதிப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது இந்த சுக்கிரன் மற்றும் சந்திரன் சார்ந்த பரிவர்த்தனை யோக அமைப்பை சிறப்பாக பெற்றது முக்கியமான காரணமாக அமைந்தது. இவர் குழந்தை பருவத்தில் இருந்தே ஒரு கலைத்துறையில் நாட்டம் கொண்டவராக இருந்ததுக்கு காரணம் இவருடைய லக்னாதிபதியே மூன்றாம் இடத்தில் இருந்து வருவது. மூன்றாம் இடம் என்பது அந்த நடிப்பு சார்ந்த அமைப்பு. அதாவது நடிப்பு என்பது 4 9ஆம் இடம் கலைத்துறையை குறித்தாலும் மூன்றாம் இடம் சிறு வயதிலிருந்தே நடிக்கக்கூடிய ஆர்வம் கொண்டவராகவும் நாம் நிறைய திரை பிரபலங்கள் சார்ந்த ஜாதகத்தில் விளக்கியிருக்கின்றோம். சார்லி சாப்ளினாக இருக்கட்டும் மற்றும் விஜய் சேதுபதி அவர்களாக இருக்கட்டும், இதுபோன்றே கலைத்துறையில் நாட்டம் கொண்டவர்கள் இளமை பருவத்தின் மூலமாகவே சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்து வலம் வருவதாக இருக்கட்டும். குழந்தை பருவம் என்றாலே இந்த 3, 8, 11 போன்ற இடங்களை பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் இவர் லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், இவருடைய 8ஆம் அதிபதியான சனி ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும் மற்றும் இவருடைய 11ஆம் அதிபதி செவ்வாய் 4ஆம் இடத்திலிருந்து வரக்கூடிய அமோகமான அமைப்பு இவர் குழந்தை பருவத்திலிருந்தே சினிமா துறையில் நாட்டம் கொண்டவராகவும் அதன் அடிப்படையில் இவருடைய இரண்டாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள் இரண்டாம் அதிபதி யான இவருடைய சந்திரன் மறையக்கூடிய அமைப்பு இவர் பள்ளி கல்வியின் மீது நாட்டம் இல்லாமல் இவர் கல்வி அமைப்பில் ஈடுபாடு அற்றவராக இருந்திருக்கின்றார். அதேபோல மூன்றாம் அதிபதியும் இரண்டாம் இடம் வரக்கூடிய அமைப்பு இவர் இளமை காலத்திலிருந்தே கல்வி பயிலாமல் திரைத்துறை சார்ந்த ஈடுபாடுகளில் அதிக நாட்டமும் ஈடுபாடும் கொண்டவராக சிறந்து விளங்கியிருக்கின்றார். மற்றும் இவருடைய திருமணம், குழந்தைகள் இது போன்ற அமைப்புகள் அனைத்தும் சிறப்பாகவே இருக்கின்றன. இவருடைய ஏழாம் இடத்தில் கேது வரக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், ஏழாம் அதிபதி 10ஆம் இடத்தில் வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பு இவர் ஒரு காதல் திருமணம் செய்து கொள்ள காரணமாக அமைந்தது. குரு மற்றும் கேது சார்ந்த தொடர்பு அமைப்புகள் காதல் திருமணம் செய்வதற்கு காரணமாகவும் இவருடைய கணவர் ஒரு சிறந்த தயாரிப்பாளராக இருந்திருக்கின்றார். அதன் அடிப்படையிலேயே ஏழாம் அதிபதியான குரு 10ஆம் இடத்தில் வரக்கூடிய அமைப்பு இவர் கணவர் தயாரிப்பாளராகவும் பிற்காலத்தில் இவரும் பட தயாரிப்பில் ஈடுபடுவதற்கு முக்கியமான காரணமாக கணவர் சார்ந்து இயங்குவதற்கு அதுவும் ஒரு சிறப்பான அமைப்பாக பலம் கொடுத்த அமைப்பாக கொடுத்திருக்கின்றது. அதேபோல இவர் பெயிண்டிங் போன்ற ஈடுபாடுகளில் ஈடுபடுவதற்கு முக்கியமான காரணம் இவருடைய 12ஆம் இடம் சார்ந்த சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஓவியம் சார்ந்த திறமைகள், எழுத்து திறமைகளை கொடுக்கக்கூடிய 12ஆம் இடம் 12ஆம் அதிபதியான சுக்கிரன் 2ஆம் இடத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பும் சிறப்பாக அதுபோன்று கலைநயம் பொருந்தியவராகவும் மற்றும் பிற நடிப்பை சார்ந்து மட்டுமல்லாமல் பிற திறன்களும் படைத்தவராக இருப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது.
மற்றும் இவருடைய குடும்பம், லக்னாதிபதி மூன்றாம் இடம் வரக்கூடிய அமைப்பு அனைத்தும் இவர் இடமாற்றம் செல்வதற்கும் வெவ்வேறு மாநிலங்களில் பயணிப்பதற்கும் இறுதியாக மும்பையில் அவர் குடி ஏறுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருடைய ஐந்தாம் அதிபதி தந்தையை குறிக்கக்கூடியதாக இருக்கும் மற்றும் ஒன்பதாம் அதிபதி தந்தை குறிக்கும். ஒரு குறிப்பிட்ட காலம் ஐந்தாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் இடங்களை தந்தை அமைப்புகள் குறிக்கும். தந்தை சார்ந்த சொத்துக்களை ஒன்பதாம் இடம் குறிக்கும். ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் இடத்திலிருந்து வரக்கூடியது. இவர் ஊரில் புகழ்பெற்ற தந்தை சூரியனுடன் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு. தந்தை புகழ்பெற்றவராக, செல்வாக்கு மிகுந்தவராகவும் மற்றும் ஒரு வழக்கறிஞராகவும் சிறந்து விளங்கியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருடைய சகோதரியின் கணவரும் சார்ந்த அமைப்புகளும் 5 இடம் குறிக்கும். கசின் சார்ந்த அமைப்புகள், சகோதரி சார்ந்த கணவர் அமைப்புகள் ஐந்தாம் இடத்தை குறிக்கும். அவ்வாறே இவர் ஐந்தாம் அதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து வருவது இவருடைய சகோதரியின் கணவர் ஒரு எம்எல்ஏ போன்ற அமைப்பில் சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை இவருடைய ஜாதகத்தில் அது சுட்டிக்காட்டுகின்றது. There are some indicators. அதேபோல இவருடைய ஒன்பதாம் அதிபதியான சனி எட்டாம் இடத்திலிருந்து வரக்கூடிய, அதுவும் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு தந்தை சார்ந்த பலன்கள் இவருக்கு கிடைப்பதற்கு, நல்ல அமோகமான பலன்கள் கிடைப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. மற்றும் இவருடைய சேர்க்கை பலன்கள், கிரக அமைப்புகள் அனைத்தும் சிறப்பாக காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவருடைய அஷ்டமாதிபதி, அதுவும் ஆயுள், ஒருவருடைய ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய எட்டாம் அதிபதி சனி வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பு, அவரே ஒன்பதாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால் சனி சார்ந்த தசா அமைப்பிலேயே, தசாபத்திலேயே அவர் மரணம் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருடைய தசாபத்தி சார்ந்த பலன்களை பார்த்து தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவர் தசாபத்தி அடிப்படையில் இவர் பிறந்தது சூரிய திசையில் பிறந்திருக்கின்றார். 65ஆம் வருடம் வரை, 63ஆம் வருடம் இவர் பிறந்தார். 65ஆம் வருடம் வரை சூரிய திசையும், அடுத்ததாக சந்திரன் திசையில் தான் இவருக்கு சந்திரன் இரண்டாம் இடத்தில், அதாவது குழந்தை பருவத்தில் இவர் 12ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இவர் சினிமா துறையில் வலம் வருவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது இவருடைய சந்திரன் சார்ந்த தசாபத்தி அமைப்புகள். அடுத்ததாக செவ்வாய் திசையில் தான் செவ்வாய் இவருக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதி செவ்வாய் திசையில் இவர் 76ஆம் வருடம், 1976ஆம் வருடம் தமிழ் திரையுலகில் முதன்முறையாக கதாநாயகியாக வலம் வருவதற்கு முக்கியமான காரணமாக இவருடைய செவ்வாய் திசை 11ஆம் அதிபதி ஒரு 4ஆம் இடம் சார்ந்து வரக்கூடிய அமைப்பு அமோகமான பலன்களை கொடுத்திருக்கின்றது. 1982ஆம் வருடம் வரை அவருக்கு செவ்வாய் திசை இருந்திருக்கின்றது. அதற்கு அடுத்த 82ஆம் வருடத்திற்கு பிறகு ராகு திசை ஆரம்பித்திருக்கின்றது. ராகு அவருக்கு லக்னத்திலே இருக்கின்றார். புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பிறந்திருக்கின்றார். ராகு சார்ந்த பலன் அமைப்பை அவர் சிறப்பாக பெற்றிருக்கின்றார். கலைத்துறையில் சிறந்து விளங்க ராகு அமோக பலன்களை எப்பொழுதும் வாரி வழங்குவார். அதன் அடிப்படையில் இந்த ராகு திசை தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் தென்னிந்திய மொழிகளிலும் வட இந்திய அளவிலும் பாலிவுட் சார்ந்தும் சிறந்து விளங்க ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை பெறுவதற்கு இந்த ராகு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் 1982ஆம் வருடம் முதல் 2000 வருடம் வரை இவர் வட இந்திய அளவில் சிறந்த நடிகையாக கோலோச்சுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருடைய 83ஆம் வருடம் முதன்முறையாக பாலிவுட் சார்ந்த படங்களில் நடிக்க தொடங்கினார். பிற்பகுதியில் சிறப்பாக ஒரு அனைத்து முன்னணி கதாநாயகர்களுடனும் நடித்து ஒரு முன்னணி சூப்பர் ஸ்டார் நடிகையாக வலம் வந்தார்.
அவ்வாறு சிறப்புமிக்க ராகு திசை அடுத்ததாக நடந்த குரு திசை இவருக்கு 10ஆம் இடம் சார்ந்து வருவதனால் அது 7ஆம் அதிபதியாகவும் இருப்பதனால் இவர் திரைத்துறையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருட காலம் ஒதுங்கியே இருக்கக்கூடிய நிலைமை இந்த குரு திசை ஏற்படுத்தியது. ஒரு சிறு இடைவெளி ஏற்படுவதற்கு இந்த குரு திசை அந்த காலகட்டத்தில் கணவருடன் சேர்ந்து இவர் ஒரு தயாரிப்பாளராக செயல்பட்டார். பிறகு மறுபடியும் படம் நடிப்பதற்கு குரு திசை முடியும் தருவாய் அடுத்த சனி திசை சனி 8ஆம் இடம் சார்ந்து வரக்கூடியதால் அவர் 8 மற்றும் 9க்கு அதிபதியாக இருப்பதனால் பொதுவாக கலைத்துறை என்றாலே 9ஆம் இடம் முக்கியமான காரணமாக இருக்கும் மற்றும் ராகு முக்கியமான காரணமாக இருக்கும். அதன் அடிப்படையில் இவர் மறுபடியும் திரைத்துறையில் நடிப்பதற்காக இவர் 2016ஆம் வருடத்திற்கு மேல் முடிவு செய்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக சனி திசை அவருக்கு அஷ்டமாதிபதியாக வருவதனால் அவருடைய 8ஆம் அதிபதியும் அவரே 9ஆம் அதிபதியும் அவரே அவர் வக்கரமாகவும் இருக்கக்கூடிய காரணமானால் அந்த காரணத்தின் அடிப்படையில் அவருடைய சுயபுத்தியிலேயே அவர் இறப்பதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இந்த சனி தசை அமைந்திருக்கின்றது. மற்றும் இவர் இறப்பதற்கு 8ஆம் இடம் சார்ந்த அமைப்புகள் மற்றும் இவருடைய லக்னத்தில் ராகு சிறப்பாக இருந்தாலும் கூட அது மன சமநிலை நிச்சயமாக இது போன்ற ராகு லக்னத்தில் வரக்கூடிய அமைப்பு, அதுவும் குறிப்பாக மிதுன லக்னத்திற்கு ராகு லக்னத்தில் வரக்கூடிய அமைப்பு அவருடைய மன சஞ்சலத்தை அதிகமாக ஏற்படுத்தியிருக்கும். அதே போல 12இல் என்னதான் ஒரு கிரகம் 12இல் உச்சமாக இருந்தாலும் கூட 2ஆம் அதிபதி 12இல் மறையக்கூடிய அமைப்பு, அதிகமாக மேக்கப் இது போன்ற கெமிக்கல் சார்ந்த ஈடுபாடுகள் அவருக்கு சுக்கிரன் மற்றும் சந்திரன் பரிவர்த்தனை அமைப்பு அதிகமான தொடர்பு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும். மற்றும் சந்திரன் என்றாலே நீர் தொடர்பு என்று அர்த்தம். இவர் இறப்பதற்கான காரணமாக மருத்துவ அறிக்கை என்ன குறிப்பிடுகின்றது என்றால், இவர் இறக்கும்போது இவர் நீரில் மூழ்கி இறந்தார் என்றும் சுயநினைவை இழந்து இறந்தார் என்பதற்கு இந்த சந்திரன் சுக்கிரன் தொடர்பு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருடைய அஷ்டமாதிபதி திசை அஷ்டமாதிபதி புத்தியிலே இவர் இறப்பதற்கு காரணமாக அமைந்தது. மற்றபடி அனைத்து அமைப்புகளும் யோகமான சிறந்த ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு கிரக அமைப்பை பெற்ற ஸ்ரீதேவி அவர்களுடைய ஜாதகம் சார்ந்து விளக்கியதில் மிக மிக சந்தோஷமாக உள்ளது. பல்வேறு திறன் படைத்த தமிழ்நாட்டில் பிறந்து அனைத்து மொழிகளிலும் சிறந்து விளங்கிய ஒரு திறன்பட்ட ஒரு மிகச் சிறப்பான ஒரு நடிகை என்றால் அது ஸ்ரீதேவி. இவரை பற்றி என்ன வார்த்தைகளால் புகழ்ந்தாலும் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட ஸ்ரீதேவி அவர்கள் சார்ந்த ஜாதக விளக்கப்பதிவு நான் கொடுக்கக்கூடிய விளக்கப்பதிவு தான் இது. மீண்டும் இதுபோன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.